மகர ராசி நேயர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு தற்போது ரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வருகின்ற 29/3/2025 முதல் 23/2/2028 முடிய திருக்கணித சித்தாந்தப்படி உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு நடைபெற்று வந்த ஏழரை நாட்டு சனியானது முழுமையாக முடிகிறது. உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். குடும்பத்தில் நிலவிய பிரச்சனைகள் குறையும். உங்களது ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களும் சற்று ஆரோக்கியத்தோடு இருப்பார்கள். உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த வீண் விரயங்கள், வீண் செலவுகள் சற்று குறையும். குறிப்பாக கடந்த 7.5 வருடங்களாக நடைபெற்ற ஏழரை நாடு சனியானது முடிவதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். நீண்ட நாளிய கனவுகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. தொழில் ரீதியாக இருந்து வந்த தேக்க நிலை விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உங்கள் மீதிருந்து வந்த வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் மூலமாக இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. குறிப்பாக நீண்ட நாட்களாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் வருகின்ற நாட்களில் நிறைவேறுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு நிவர்த்தி ஏற்பட்டு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து குறிப்பாக அதிகாரிகளுடைய ஆதரவானது மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு தேக்கமான ஒரு நிலையானது உத்தியோகத்திருப்பவர்களுக்கு மாறி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகும். சக ஊழியரிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு சுமூக நிலை உண்டாகும். இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் 2/6/2026 முதல் 26/6/2027 முடிய குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். சனி 3இல் குரு 7இல் சஞ்சரிக்கக்கூடிய நேரங்களில் இன்னும் அதிகப்படியான அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. கோச்சார ரீதியாக சனி பகவான் 3, 6, 11 ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்ய இருக்கக்கூடிய காலங்கள் பொதுவாகவே மிகவும் சிறப்பாக இருக்கும். வருகின்ற நாட்களில் 3இல் சனி சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ஒரு மிகச்சரி சிறப்பான முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் 18/5/2025 முதல் 5/12/2026 முடிய 2இல் ராகு 8இல் கேது சஞ்சரிப்பதும், 5/12/2026 முதல் 24/6/2028 முடிய ஜென்ம ராசியில் ராகு 7இல் கேது சஞ்சாரம் செய்ய இருப்பதும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்ற காரணத்தினால், ஏனென்றால் 2/8 1/7 ராகு கேது சஞ்சரித்தால் கணவன் மனைவியிடையே ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படும், தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால் கணவன் மனைவியிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது, பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, பாம்பு புற்றிற்கு பால் விடுவது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களையும் சிறப்பான பலன்களையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும்.